Hi, welcome to my channel Simply Sri. இன்னைக்கு chettipunyam வில்லேஜில் இருக்கிற ஸ்ரீ யோக ஹயக்ரீவ பெருமாளை தான் தரிசிக்க போகிறோம். இதுக்கு மஹேந்திரா சிட்டி தாண்டி ரைட் சைடில் ஒரு சின்ன பாதை போகும். கூகுள் மேப் போட்டால் கூட வந்துடும். அங்கே ஒரு 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணால் வர்றது தான் chettipunyam வில்லேஜ். இங்கே தான் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் முதல்லேருந்தே இருந்தவர் வந்து வரதராஜ பெருமாள் தான். அவர் தான் மூலவர். உற்சவ மூர்த்திகள் பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ தேவநாத பெருமாள், அப்புறம் ஸ்ரீ யோக hayagrivar. இந்த உற்சவ மூர்த்திகள் இங்கே வந்ததுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த காலத்தில் படையெடுப்பும் போது எதிரிகள்கிட்டேருந்து கோவில் விக்கிரகங்களெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக அந்த விக்கிரகங்களை எடுத்து வேறு வேறு கோவில்களுக்கோ இல்லை வேறு வேறு இடங்களில் மறைச்சி வைக்கிறது வந்து பழக்கமாக இருந்தது. chettipunyam அந்த காலத்தில் ரொம்ப போக்குவரத்து வசதி இல்லாததுனாலையும் ரொம்ப வெளியில் தெரியாத வில்லேஜ்னாலையும் இங்கேயும் அந்த விக்கிரகங்கள்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அப்படி எடுத்து வரப்பட்டவர்கள் தான் இந்த உற்சவ மூர்த்திகள். இந்த உற்சவ மூர்த்திகளான தேவநாத பெருமாளும் ஸ்ரீ யோக ஹயக்ரீவ பெருமாளும் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவகீந்திரபுரம் அப்படிங்கிற திவ்ய தேசத்துலேருந்து வந்த பெருமாள். அதனால தான் இந்த chettipunyam திவ்ய தேசமாக இல்லாட்டாலும் திவ்ய தேசத்துலேருந்து வந்த பெருமாள் இருக்கிறதுனால அந்த திவ்ய தேசத்துக்குரிய பெருமை இந்த கோவிலுக்கும் சேரும். ஹயக்ரீவரோட அவதார கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். படைப்பு தொழிலுக்கு அதிபதியான பிரம்மா கிட்டேருந்து வேதங்களை மது கைடபர்கள்ங்கிற அரக்கர்கள் வந்து திருடின்னு போயிடுறாங்க. பிரம்மா வந்து விஷ்ணுவை பிரார்த்தனை பண்றார். ஸோ மகாவிஷ்ணு ஹயக்ரீவரை அவதாரம் எடுக்கிறார். அதாவது ஹயம் என்றால் குதிரை அப்படின்னு அர்த்தம், கிரீவ அப்படின்னா கழுத்து அப்படின்னு அர்த்தம். குதிரை முகமும் மனித உடலும் கொண்ட பெருமாள் தான் hayagrivar. ஸோ அந்த மாதிரி அவதாரம் எடுத்துன்னு வந்து மது கைடவர்கள் கூட போர் புரிஞ்சு அவங்கள அழிச்சு அந்த வேதங்களை திருப்பி மீட்டெடுத்து பிரம்மா கிட்ட கொடுக்குறார். ஹயக்ரீவ பெருமான் கல்விக்கு ஞானத்திற்கு அதிபதி. அதாவது நம்மளுக்கு கல்வி அறிவு இருந்தாலும் அதை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ஞானத்தை தரக்கூடியவர் அந்த ஹயக்ரீவ பெருமாள். அதனால தான் கோவிலுக்கு வெளியில இருக்கிற கடைகளில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனை தட்டோட நோட் புக்ஸு, ஸ்டேஷ்னரி கூட விற்கிறாங்க. இங்கேருந்து வாங்கி கூட நம்ம பூஜை பண்ணி எடுத்துன்னு போகலாம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏலக்காய் மாலை எடுத்துன்னு வந்து பெருமாளுக்கு சாத்தலாம்.
இங்கே exam டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வராங்க, அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. ஸ்கூல் போகிறவங்க மட்டும் இல்லாமல் காலேஜ் போகிறவங்களும் வராங்க. வந்து அவங்களோட stationery, note books, hall ticket எல்லாத்தையும் வந்து hayagrivar கிட்ட வச்சு பூஜை பண்ணி எடுத்துன்னு போகிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. இங்கே பூஜை பண்ணுறதோட நம்மளோட சொந்த முயற்சியும் கண்டிப்பாக அவசியம். முயற்சி பண்ணுறவங்களுக்கு நம்மளுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு hayagrivar எப்பவும் துணை நிற்பார். இங்கே இருக்கிற இந்த மரம் ரொம்ப அரிய வகை மரம், ரேரான மரம். இதுக்கு பேர் அங்கோலம் இல்லை அழிஞ்சல் அப்படின்னு பேர். இந்த மரத்தை பற்றி ஆண்டாளோட நாச்சியார் திருமொழியில் 44வது பாசுரத்தில் சொல்லியிருக்கு. இந்த போர்டில் கூட அதுதான் போட்டிருக்கு பாருங்க. இதில் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், இல்லை பிஸ்னஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அது சரியாகணும் அப்படிங்கிறவங்க தன்னோட ட்ரெஸ்லேருந்து ஒரு நூல் இழையை எடுத்து இந்த மரத்தில் கட்டி பிரார்த்தனை பண்ணிட்டா அது வந்து சீக்கிரமாக நிறைவேறுறது அப்படிங்கிறது ஐதீகம். குழந்தைங்களுக்கு பிறந்து சில வருஷங்களாயும் பேச்சு வரல, டிலே ஆகுது, இல்லை திக்குவாய் இருக்கு அப்படின்னா தேனை வாங்கி ஹயக்ரீவருக்கு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இல்லை இந்த hayagrivar கிட்ட வச்சு பூஜை பண்ணி எடுத்துன்னு போய் டெய்லி நாக்கில் தேனை தடவின்னு வந்தோன்னா அந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற குறைபாடு நீங்கி சீக்கிரமாக பேச்சு வரும் அப்படிங்கிறது ஐதீகம். hayagrivar சரஸ்வதிக்கும் பிரம்மாவுக்குமே குருவாக இருப்பவர். அதனால ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பெரியவங்களான நம்மளுமே கல்விக்கும் மேலான உயர்ந்த ஞானத்தை பெறுவதற்காக hayagrivar வழிபாடு செய்யலாம்.